இங்க இந்த ஒரு வீடியோவை பாருங்க. இந்த பொண்ணு சமையல் பண்றதுக்காக இந்த தோட்டத்துல இருக்க கீரைகளை ஆஞ்சிக்கிட்டு இருக்கா. அப்ப அந்த தோட்டத்து சொந்தக்காரன் வந்து இந்த பொண்ணை பார்த்துட்டு, ஏ இங்க என்ன களவாடுற அப்படின்னு சொல்லி கேக்குறான். இந்த பொண்ணு அவங்கிட்ட மாட்டிக்கிறாம தப்பிச்சோடி வீட்டுக்கு வந்துடுறா. அப்படி வந்து இந்த பொண்ணு தன்னோட மாமியார்கிட்ட அந்த கீரையை சமையல் பண்ண சொல்லி கொடுக்குறா. அதுக்கப்புறமா முடியாம இருக்க தன்னோட கணவருக்கு சமையல் பண்ண அந்த கீரை சாப்பாடை ஊட்டி விடுறா. இப்படி இந்த பொண்ணு அங்க ஒரு வீட்டுக்கு பின்னாடி ஒரு ஆட்டுக்குட்டியை கட்டி போட்டிருக்காங்க. இதை பார்த்தது இந்த பொண்ணு, எனக்கு தான் இந்த உலகத்திலேயே சுதந்திரம் இல்ல, உனக்கும் சுதந்திரம் இல்லாம கட்டி போட்டிருக்காங்களா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆட்டுக்குட்டியை அவுத்து துரத்தி விட்டுறா. அதுக்கப்புறமா இந்த பொண்ணு அங்க இருக்க ஒரு பணக்கார வீட்டுக்குள்ள போறா. அப்படி போன இந்த பொண்ணு என்ன பண்றான்னா, அங்க இருக்க ஒரு பீரோவை திறந்து பாக்குறா. அதுல நிறைய நகைகள் இருக்கிறது அந்த பொண்ணு வந்து பாக்குறா. பார்த்த உடனே இந்த பொண்ணு என்ன பண்றான்னா, அந்த நகைகளை வந்து திருடிக்கிட்டு இருக்கும்போது அந்த வீட்டுல இருக்க அந்த பொண்ணு ஓடி வந்து இந்த பொண்ணை வந்து கையும் களவுமா புடிச்சிடுறா. அப்ப இந்த பொண்ணு அந்த பொண்ணை பார்த்துட்டு, நீ யாரடி, எதுக்கு இங்க வந்த அப்படின்னு சொல்லிட்டு உன்னோட கையை காட்டு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட கையை பாக்குறா. அப்ப இந்த பொண்ணோட நகையில எல்லாம் திருடி அந்த பொண்ணு வந்து கையில வச்சிருக்கா. இதை பார்த்து இந்த பொண்ணு தன்னோட கணவரை வந்து கூப்பிட்டு சொல்றா, என்னோட நகையில எல்லாம் இவ வந்து திருடி வச்சிருக்கா, இவளை சும்மா விடாத அப்படின்னு சொல்லும் போது அப்ப இந்த பொண்ணு சொல்றா, என்னோட கணவருக்கு ரொம்பவே உடம்பு முடியாம வீட்டுல இருக்காரு, அவரை கொண்டு ஹாஸ்பிட்டல்ல ட்ரீட்மெண்ட் பார்க்கணும், அதனால என்னோட கையில பணம் இல்ல, அதனால தான் உங்களோட நகையை வந்து நான் திருடுனேன், என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்லி கெஞ்சிரா. இந்த பொண்ணோட கணவர் பாத்தீங்கன்னா அந்த பொண்ணை வந்து கட்டி போட்டு வச்சிருக்கான். அப்ப இந்த பொண்ணோட மாமியார் வந்து இந்த பையன் கிட்ட கெஞ்சுறாங்க, தம்பி அவளை விட்டுருப்பா, ஏதோ தெரியாம பண்ணிட்டா, மன்னிச்சு விட்டுருங்க கெஞ்சி கேக்குறாங்க. இவன் கொஞ்சம் கூட மனமே இறங்காம என்ன பண்றான்னு பாத்தீங்கன்னா அந்த பொண்ணோட தலைமுடியை வந்து மொட்டை போட போறான். இந்த பொண்ணு எவ்வளவோ கத்தி கதறி பாக்குறா. அவன் கடைசி வரைக்குமே அந்த பொண்ணை வந்து விடல. அந்த பொண்ணோட தலைமுடிய பாதி மொட்டை போட்டு விட்டுறான். அப்ப இந்த பொண்ணு அந்த பையனை பார்த்து சொல்றா, நீ நல்லாவே இருக்க மாட்டடா, நாசமா போவ, என்னோட கணவருக்காகத்தான் நான் இந்த மாதிரி வேலையை பண்ணேன், நல்லா இருக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே உட்காந்து கத்தி கதறா.